வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான சைட்டை அறிமுகப்படுத்துகின்றோம். கோவை மாவட்டம் Kovai Pudur ring road seven hills G square, அதன் அருகில் ஹைடெக் சிட்டி பி பிளாக்கில் நம்பர் இருநூத்தி நாற்பத்தொம்போது, வடக்கு பார்த்த சைட். நீளம் அறுபது அடி, அகலம் நாற்பது அடி, முப்பது அடி தார் ரோட்டில் இது அமைந்துள்ளது. பேரூர் சிறுவாணி சாலை, கோவை கொண்டாட்டம், மாதம்பட்டி உட்பட பல வழிகள் இதற்கு உள்ளன. மதுக்கரை பாலக்காடு ரோட்டிலிருந்து இரண்டே கிலோமீட்டரில் இந்த இடத்திற்கு ரிங் ரோட்டின் வழியாக வரலாம். ஒரே சாலை. ஆகவே விரைவாக வாருங்கள். இதன் ஒரு சென்டின் விலை ஆறு லட்சம் தான் சொல்கின்றார்கள். நேரில் நீங்கள் வந்து விலை குறைக்க வாய்ப்புள்ளது. வணக்கம்.